Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரி. நான் வந்து 9 நாள் எப்படி வந்து விரதம் இருந்து இந்த நவராத்திரியை நான் வந்து கொண்டாட போகிறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். நான் ஏற்கனவே கொடுத்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். போன வருஷம் நான் கேட்டது ஒரு விஷயம், ஆனால் எனக்கு அவங்க வந்து 10 மடங்காக வந்து தந்தாங்க. அதனால் எனக்கு வந்து நன்றி செலுத்தக்கூடிய விதமாக இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி நான் விரதம் இருந்து செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்னையிலேருந்து நான் வந்து விரதத்தை தொடங்கியிருக்கேன். 9 நாளும் என்னுடைய வாராகிக்கு புது ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி முதல் நாளுன்றதால மங்களகரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு அவங்கள வந்து அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து பக்கத்தில் வந்து ஒரு மயில் இறகு, நான் வந்து மயில் இறகை பற்றின வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா மயில் இறகை எப்படி பயன்படுத்தணும்னு. ஆனால் இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து எப்படி இது வச்சுருப்பேன்னா, விசிறி மாதிரி வந்து மயில் இறகை என் பூஜை அறையில் வச்சுருப்பேன். எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நான் வந்து விக்கிரகங்கள் நிறைய வச்சுருக்கேன். அதனால் நான் பூஜை பண்ணும் பொழுது அந்த வந்து மயில் இறகால் விசிறி விடுறதுன்றது நான் பழக்கமாக வச்சுருக்கேன். அதனால் அங்கே வந்து விசிறி மாதிரி அங்கேயே மயில் இறகுடைய பலனும் கிடைக்கும். என்னுடைய நான் வணங்குற தெய்வத்துக்கு நான் அந்த விசிறியால், மயில் இறகு கொண்ட விசிறியால் விசிறும்போது எனக்கு ஆத்ம திருப்தி அதிகமாக இருக்குது. அதனால் மயில் இறகையே நான் வந்து விசிறியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து நான் ஆஷாட நவராத்திரியில் முதல்ல வந்து எப்பயும் போல் ஓம் சுமுகாய நமக அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா வாராகி மந்திரம் தொடங்குறேன். இன்னைக்கு முதல் நாளுன்னும் பொழுது நான் வாராகி மாலை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பாமாலைக்கு இந்த அம்பாள் ஓடி வந்து நிற்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால இந்த வாராகி மாலையை பாடிட்டு நான் வந்து தொடங்குறேன். அடுத்தது இதுல வந்து அந்த 31வது பாடல் பாடும் பொழுது எனக்கு எப்பயுமே வந்து கண்ணுல தண்ணி வரும். ஏன்னா வீற்றிருப்பால் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள். அந்த பாட்டு நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணும் பொழுது எப்படி படிக்கணும்னு சொல்லும் பொழுதுமே நான் இந்த லைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சாதாரணமாக ஒருத்தங்களால ஒரு இறைவனை நோக்கி நம்ம நகர முடியாது, அவங்கள வந்து வணங்க முடியாது, அந்த தெய்வம் நமக்காக காத்திருப்பாங்க. அந்த லைனை கேட்கும்போது எனக்கு கண்டிப்பாக வந்து எப்பயுமே மனசுக்குள்ளே ஒரு டச்சிங்காக இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி பூஜையை முடிச்சுட்டேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக முடிச்சிருக்கேன். வாராகி மாலையை பாடியிருக்கேன், வாராகி காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்கேன். அடுத்தது 108 போற்றி, இது இல்லாமல் பல மந்திரங்களையும் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் வந்து வாராகி மாலைக்கான ஏற்கனவே வீடியோ கொடுத்துட்டேன். இப்போ வந்து 108 போற்றியை வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் வந்து பார்த்து நீங்களும் நாளைய விரதம் இருக்கும் பொழுது, நாளைக்கு நீங்கள் ஆஷாட நவராத்திரி கொண்டாடும் பொழுது வாராகிக்கான 108 போற்றியை சொல்லி வந்து அர்ச்சனை பண்ணலாம். இப்போ 108 போற்றியை சொல்லி அர்ச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறந்த பலன்கள் கொடுக்கும். அது வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், நீங்கள் பூக்களை கொண்டும் அர்ச்சனை பண்ணலாம். நான் குங்குமத்தாலையும் பூக்களாலையும் பண்ண போகிறேன். என்னைக்குன்னா பஞ்சமி அன்னைக்கு, ஆஷாட பஞ்சமி பூஜிதாயே நமகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆஷாட பஞ்சமியில் வரக்கூடிய தினத்துக்கு வந்து வாராகிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் அந்த அர்ச்சனையும் அபிஷேகத்தையும் வந்து 5 பொருட்களை கொண்டு அபிஷேகம், அடுத்தது அதே மாதிரி அர்ச்சனை எல்லாமே வந்து பஞ்சமி அன்னைக்கு நான் செய்யறதா பிளான் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம வந்து பார்ப்போம். இப்போது நம்ம வீட்டு பூஜை அறையில் நான் ஒரு பொருள் வச்சுருக்கேன். அது என்னன்றது இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஆந்தை விக்கிரகம். இந்த ஆந்தை விக்கிரகம் வாங்கி 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் வாங்கும் பொழுது இந்த ஆந்தை விக்கிரகம் வந்து கிடைக்கல. நான் ஆர்டர் கொடுத்து பித்தளையில் எனக்கு இந்த சைஸில் இந்த மாதிரி வந்து கண்ணு நல்லா பெருசாக வச்சு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினேன். அப்போவே ஏன் எதுக்குன்னு எல்லா கொஷின்ஸ் கேட்டாங்க. எனக்கு வந்து கனவுல வந்து மகாலட்சுமி அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு உருவத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில நான் காட்டி இருக்கிறேன். நான் மகாலட்சுமியே வந்து எங்கள் வீட்டில் வந்து ஆந்தை மேலே உக்காந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விக்கிரகத்தை நான் வச்சுருக்கேன். விக்கிரகம்ன்றதோட ஃபோட்டோ வச்சுருக்கேன். அது வந்து என் கனவுல தோன்றது. அதே மாதிரி சர்ச் பண்ணி அதே மாதிரி என்னை தேடி அந்த உருவத்தை அந்த ஃபோட்டோ கிடைக்கல. நான் எப்படி வந்து வேணும்னு நினச்சனோ அதை வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்து ஃபோட்டோவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்போ அதுலேருந்து நான் வந்து எனக்கு ஆந்த விக்கிரகம் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நான் அதை வாங்கி பூஜையில் வைக்கிற பிளானில் இருந்தேன். ஆனால் அந்த கடையில் இருக்கிறவங்க நீங்கள் பூஜையில் வைக்கிறீங்கன்னா ஒரு சில டைமில் உங்களால் போக முடியாது. அடுத்தது ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே அந்த பலன்கள் கிடைக்கணும். உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையிற எல்லாருக்குமே வந்து அந்த பலன் கிடைக்கணும்னா இந்த விஷய பொருளை நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருள். அதனால் இது உங்களை நோக்கி வர எல்லாருக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் உங்கள் வீட்டில் எந்த இடம் ஹைட்டாக இருக்கோ அங்கே வைங்கன்னு சொன்னாங்க. அதனால் நான் என்னுடைய அதுவும் வந்து குறிப்பாக லிவிங் ரூமில் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அதே மாதிரி லிவிங் ரூமில் அதை வந்து வச்சுருக்கிறேன் நல்லா ஹைட்டாக. ஏன்னா மேலே இருந்து வந்து நம்மளை பார்க்கணும், அந்த கண்ணு வந்து நம்மளை பார்க்கணும், நம்மளும் வந்து அதை பார்க்கணும், அந்த ஆந்தையை பார்க்கணும்னு சொல்லிட்டு அதனால் நான் அதே மாதிரி வச்சேன். இன்றைக்கி வந்து ஏன் இதை வந்து பூஜை அறையில் வச்சுருக்கேன்னா உங்ககிட்ட நான் காட்ட ஒவ்வொரு தடவையும் மறந்துடுறேன். இன்றைக்கி வந்து அந்த பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் பண்ணும்பொழுது கழுவும் போது இதையும் எடுத்து கழுவும் போது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, உங்கள் கூட ஷேர் பண்ணணும். இல்லைன்னா நான் அடுத்த வீடியோ எடுக்கும்போது நான் மறந்துடுவேன். அதனால் இன்றைக்கி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரிலாக்ஸாக மெடிடேஷன் பண்ணேன். மெடிடேஷன் பண்ணும் பொழுது அந்த அம்பாளுக்கு கிட்ட இந்த வருஷம் நான் வைக்கக்கூடிய வேண்டுதலையும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அதையும் நிறைவேற்றி வைப்பாங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். அதே மாதிரி மெடிடேஷன் முடிச்சுட்டு மெடிடேஷன் பண்ணும் பொழுது நான் வந்து இன்னைக்கு பண்ண முத்திரை என்னன்னு பார்த்தா வாராகி முத்திரையோட உட்காந்து அந்த பூஜையை நான் நிறைவு பண்ணியிருக்கேன். இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் அந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நல்லபடியாக முடிஞ்சது இன்னைய பூஜை. ரொம்ப திருப்தியாக நான் வந்து முடிச்சிருக்கேன். இன்னைக்கு நைவேத்தியமாக நான் பண்ணது பாலில் கற்கண்டு, பச்சை கற்பூரம் இதையெல்லாம் போட்டிருக்கேன். அடுத்தது சுண்டல் வந்து நான் வந்து மல்லாட்டை சுண்டல் இருக்கு இல்லையா, வேர்க்கடலை, அதில் சுண்டல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெத்தலைப்பாக்கு, பழம் அதையெல்லாம் வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு என்னுடைய பூஜையை நிறைவேற்றிருக்கேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.